அனைவருக்கும் வணக்கம். Online Astro Trichy Tv, எளிமை யதார்த்தம் கலந்த ஜோதிடம்.
அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் ரவிச்சந்திரன், திருச்சி மேட்டுப்பாளையத்திலிருந்து. செவ்வாய் தோஷம் உண்மையாலுமே இருக்கா? செவ்வாய் தோஷத்தினால ஒரு மொத்த ஜாதகத்தை மாற்ற முடியுமா? செவ்வாய் தோஷத்தால் உயிர் பல் பலிகள் ஏற்படுமா? செவ்வாய் தோஷத்தால் கணவன் மனைவிக்கிடையே தாம்பத்திய குறைபாடு ஏற்படுமா? செவ்வாய் தோஷத்தால் புத்திர பிரச்சனை வருமா? நல்லா தெரிஞ்சுக்கோங்க சார். இது சம்மந்தப்பட்ட வீடியோ தான் இன்னைக்கு பார்க்க போகிறோம். புதுசாக நம்மளுடைய ஆன்லைன் அஸ்ட்ரோ திருச்சி டிவியை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ச்சியாக வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் முழும முழுவதுமாக பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு இதில் என்ன நம்ம கான்செப்ட் சொல்லப்பட சொல்லப்படுறேன்னு சொல்லி தெரியும். சரி, செவ்வாய் இயற்கையிலேயே ஒரு அசு ஒரு முக்கால் பாவர், கொஞ்சம் உஷ்ண கிரகம். இந்த செவ்வாய் முக்கால் பாவர்னு சொல்லக்கூடிய விஷயத்துல அவர் அதுக்குள்ளார கால் பங்கு சுபருங்கிற ஒரு விஷயம் இருக்கு. அதே அமைப்புல அவர் பாவர்களுடைய லிஸ்ட்ல வர்றார். ஓகேங்களா? இந்த செவ்வாய் ஜாதகத்துல லக்னத்துக்கு லக்னத்திலே லக்னத்திலிருந்து ரெண்டாம் இடம், நாலாம் இடம், ஆறாம் இடம், ஏழாம் இடம், எட்டாம் இடம், பன்னிரெண்டாம் இடம் இங்கெல்லாம் இருந்தால் செவ்வாய் தோஷம்னு சொல்லப்பட்டிருக்கு. இதுல ஒரு வேடிக்கை என்னன்னு பார்த்தீங்கன்னா, இது லக்னத்துக்கும் பார்த்துக்கணும், சந்திரனுக்கும் பார்த்துக்கணும், சுக்கிரனுக்கும் பார்த்துக்கணும். இப்படிதான் சார் சொல்லப்பட்டிருக்கு. நீங்க எப்படி ஜாதகம் பார்த்தாலும் பாருங்க, இதுல எதையாவது ஒண்ணுல வந்து மாட்டிக்குவீங்க. இன்னும் போற போக்கு பார்த்தா காலபுருஷனுக்கும் பார்க்கணும்னு ஒரு விதி வந்தாலும் வரும். ஏன்னா அந்த அளவு இந்த செவ்வாய் தோஷத்தால மக்கள் மிகப்பெரிய ஒரு பீதியில இருக்காங்க. நல்லா புரிஞ்சுங்க. பன்னெண்டு கட்டங்கள், பன்னெண்டு ராசிகள், ஒன்பது கிரகங்கள். எந்த ஒரு கிரகத்தாலையும் தனிப்பட்ட ஒரு செயலை செய்ய இயலாது. நல்லா புரிஞ்சுக்கணும் நீங்க. இப்போ உதாரணத்துக்கு ஒரு சாலையில ஒரு விபத்து நடக்குதுன்னு வைங்க. நல்லா தெரிஞ்சுங்க. அந்த விபத்து நடந்து ஒரு மனிதனுக்கு உடல் உறுப்பு பலகீனம் அடையணும், உடல் உறுப்பு வந்து பாதிப்படையணும் அப்படின்னா முதல் பாயிண்ட் லக்னமும் லக்னாதிபதியும் கெட்டு போயிருக்கணும். அஞ்சாம் அதிபதி ஒன்பதாம் அதிபதி வீக்கா இருக்கணும். ஆறாம் அதிபதி எட்டாம் அதிபதி பலமாக இருக்கணும். எத்தனை கான்செப்டை கொண்டு வரேன் பாருங்க. ராகு அவருடைய தொடர்பு வரணும், செவ்வாய் அவருடைய தொடர்பு வரணும், சனி பகவான் அவருடைய தொடர்பு வரணும். இவ்வளவு வந்தாதான் சார் இதற்கெல்லாம் மேல எலும்பு காரகன்னு சொல்லக்கூடிய சூரிய பகவான். ஏன்னா நம்ம உடம்புல விபத்தானவுடனே முதல்ல அடி வாங்கக்கூடிய உறுப்பு எலும்பு தான். சூரியனும் அதுக்கு உடந்தையாகணும். சந்திரன், அந்த ரத்தம் லிக்யூடா இருக்கு பாத்தீங்களா சார், அது சந்திரன் தான் சார். இந்த ரத்தம் சிவப்பா இருக்கிறது செவ்வாய்னா அது லிக்யூடா ஓடிட்டு இருக்கு பாருங்க, அதுக்கு காரணம் சந்திரன். புத்தி தடுமாற்றம் வேணும், அதுக்கு புதன். இத்தனை கிரகங்களுடைய தொடர்புல தான் சார் ஒரு மனிதன் விபத்து நடக்கும்.
ஒரு உறுப்பை இழக்க வேண்டிய சூழ்நிலை, இத்தனை கிரகங்கள் தொடர்பு கொள்ளணும். அப்படி இருக்கிற ஒரு சூழ்நிலையில செவ்வாயின்னு ஒருத்தரை மட்டும் எடுத்துக்கிட்டு நீங்க செவ்வாய் தோஷம் அது இதுன்னு சொல்லிக்கிட்டு நம்ம வந்து பேசிட்டு இருக்கோம் சார். ஒரு காலத்துல அந்த தோஷம் இருந்திருக்கலாம் சார், நான் வந்து மறுக்கலை. நான் இன்னைக்கு கூட ஒரு ஒரு மீட்டிங்ல பேசும்போது செவ்வாய் தோஷம் எப்படி வந்துச்சு அப்படின்னு ஒரு திருச்செங்கோட்டில் ஸ்டார் ஜோதிட தமிழ்நாடு அறக்கட்டளையில பேசினேன். ஓகேங்களா? அதே வீடியோ அதே பேச்சுங்க ரிப்பிட்டேஷன் பண்ண நான் விரும்பலை. ஓகே, செவ்வாய் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ பெரிய ஒரு மோசமான கிரகமே இல்லை சார். ஏன் செவ்வாய் பகவான் வந்து கெடுதல் பண்ணும் கெடுதல் பண்ணும்னு சொல்லிக்கிட்டே இருக்கீங்க? உண்மையாலுமே அவர்கிட்ட தான் சார் தைரியம் இருக்கு, அவர்கிட்ட தான் வீரியம் இருக்கு, வெற்றியை தருவார் சார். ஒரு நில புலத்துக்கு முன்னாடி எல்லாம் இந்த இந்த மிராஸ்தாருங்கிற ஒரு வார்த்தை அழிஞ்சு போச்சு. இந்த மிராஸ்தார் அப்படின்னா நிறைய நிலம் வச்சிருக்கக்கூடிய நிலக்கிழார்னு சொல்லுவாங்க. எக்கச்சக்கமான நிலங்கள் இருக்கும், ஏக்கர் கணக்குல நிலம் இருக்கும். இது செவ்வாய் தான் சார் அதிபதி. ஒருத்தர் ரியல் எஸ்டேட்ல மிகப்பெரிய ஆளா வரணும், செவ்வாய் பகவான் தான் சார் வேணும். மருத்துவத்துறையில மிகப்பெரிய ஆளா வரணும், செவ்வாய் பகவான் தான் சார் வேணும். முதன்மை கிரகம் செவ்வாய், அதனை அடுத்து இன்னும் ரெண்டு கிரகம் வேணும். ஓகேங்களா? கேட்ரிங் டெக்னாலஜி, சமையல் கலை நிபுணத்துவம் நம்ம செவ்வாய் பகவான் தான் வேணும். அதற்கு பிறகு பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய அடுப்புல நின்று இந்த நெருப்புல இருக்கக்கூடிய தொழில்கள் பூரா செவ்வாயுடைய அமைப்பு. மின்சார வாரியத்துல வெளியில போய் ஹார்ட் ஒர்க் பண்றாங்க பார்த்தீங்களா, ஃபீல்டு ஒர்க் பண்றவங்க அத்தனை பேரும் செவ்வாயுடைய அமைப்பு. இவ்வளோ ஒரு நல்ல கிரகம் சார் செவ்வாய். இந்த செவ்வாயை தேவையில்லாம செவ்வாய் தோஷம் செவ்வாய் தோஷம்னு சொல்லி நம்ம ஜோதிடர்கள் வந்து நம்ம ஆஹ் சொல்லிட்டு இருக்கிற பட்சத்தை அந்த காலத்தை போய் இப்ப என்னமோ ஜாதக பொருத்தம் பார்க்கும்போது செவ்வாயே இவங்க தான் கண்டுபிடிச்சாலும் வர கிளைண்ட்டுங்க நேகப்பட்ட கொஸ்டின்ஸ் கேட்குறாங்க. ரெண்டு ஜாதகம் பா கொடுப்பாங்க, இந்த ஜாதகத்துக்கு செவ்வாய் தோஷம் இருக்கா ஃபர்ஸ்ட் அதான் சார் கேட்குறாங்க. இந்த ரெண்டு ஜாதகத்துக்கும் ஆயில் பங்கம் நல்லா இருக்கா, ஆயில் பங்கம் உண்டா, ஆயில் விருத்தி இருக்கா, ரெண்டு பேரும் கணவன் மனைவி இடையில ஒற்றுமையா இருப்பாரா, க பொண்ணு வந்த நேரம் பையனுக்கோ பையன் வந்த நேரம் பொண்ணுக்கோ நல்லா இருக்குமா, இந்த கேள்வியெல்லாம் யாருமே கேட்கறது கிடையாது. எடுத்தோடனே செவ்வாய் தோஷம் இருக்குங்களா, ராகு கேது தோஷம் இருக்குங்களா, இதையே தான் கேட்குறோம் சார். நல்லா தெரிஞ்சுங்க, நான் மீண்டும் மீண்டும் சொல்றேன், ஒற்றை கிரகத்தால ஜோதிடத்தினுடைய எந்த ஒரு விஷயத்தையும் செயல்பட முடியாது. அதுக்கு மற்ற கிரகங்களுடைய துணை வேண்டும். மகாபாரதம் படிச்சிருப்பீங்க, அர்ஜுனன் கிருஷ்ண அர்ஜுனன் தான் கர்ணனை கொன்னதாக வரலாறு இருக்கு. ஆனா உண்மையாலும் அது கிடையாது. கர்ணனை கொன்னது மொத்தம் ஆறு பேர், அதுல ஒருத்தர் அர்ஜுனர், அவ்வளவுதான். சரிங்களா? அவரை மேக்சிமம் சாய்ச்சது கிருஷ்ணர் தான். மகாபாரதம் படிச்சவங்களுக்கு தெரியும் சார். அதே மாதிரிதான் ஒரு சம்பவம், ஒரு திருமணம் நடக்கணுமா, முதல்ல லக்னம், அதுக்கு பேர் லக்னாதிபதி, ஏழாம் இடம் ஏழாம் அதிபதி, பன்னிரெண்டாம் இடம் இயங்கணும்.
சுக்கிரன் பலமா இருக்கணும். இவ்வளவு விஷயம் பார்க்கணும் சார். விஷயம் தெரிஞ்சவங்க அப்படி தானே பார்ப்பாங்க, பார்ப்போம். அப்ப செவ்வாய் தோஷங்கிற ஒரு விஷயத்தை மட்டும் வச்சுட்டு ஒரு ஜாதகத்தை நம்ம ஒதுக்கக்கூடாது. அதே அந்த அந்த அதோட விஷயம் மட்டும் இல்லாத செவ்வாய் வந்து ஜாதகத்துல எந்த இடத்துல இருந்தாலும் நன்மையை மட்டும் தரும்னு சொல்ல முடியாது. அவர் நன்மையை தரணும் அப்படின்னா அவர் வந்து பத்தாம் இடத்துல இருக்கணும், தசம கேந்திரத்தில் இருக்கணும். அது ரொம்ப யோகத்தை வந்து கொடுக்கும். அதே நேரத்துல பார்த்தீங்கன்னா அவர் ஒரு வகையில நீச்சம் அடைகிறது கூட பரவாயில்ல தான். ஆனா நிலபலத்துக்கு சொ நிலபலம் இல்லாம போயிடும். ஆட்சி அடைவது நல்லதுதான், சரிங்களா? செவ்வாய் வந்து பார்த்தீங்கன்னா எந்த வகையிலையும் லக்னத்தோட இருக்கும்போது முன்கோபத்தை கொடுப்பார், அடிதடியை கொடுப்பார், கோர்ட்டு வழக்குகளை கொடுப்பார். நல்லா புரிஞ்சுங்க. இந்த மாதிரி விஷயங்கள் நிறைய இருக்கு. ரெண்டாம் இடத்தோட இருக்கும்போது பேச்சு வெடுக்கு வெடுக்குன்னு பேசுவாங்க. ஒரு பேச்சுல வந்து பாத்தீங்கன்னா அந்த நாணயமே இருக்காது. வருமானம் குறைவான ஒரு அமைப்பை வந்து கொடுத்துருவார். நீங்க பேர ரெண்டாம் இடத்தோட செவ்வாய் தொடர்பு கொண்டவங்க யாருக்காவது பணம் கொடுத்தாங்கன்னா அந்த பணம் வராது. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் கான்ட்ரவர்சியா இருக்கு சார், சரிங்களா? சார் தயவு செய்து கேட்டுக்கிறது என்னன்னா, செவ்வாய்ங்கிற ஒரு கிரகத்தை மட்டும் வச்சுட்டு பாவம் சார் ஒரு பொண்ணுடைய வாழ்க்கையோ ஒரு ஆணோடைய வாழ்க்கையோ தயவு செய்து நம்ம திசை திருப்ப வேணாம். முந்தா நாள் ஆன்லைன் அப்பாயின்மெண்ட்ல ஒரு பொண்ணு ஜாதகம் பார்த்துச்சு சார். துலாம் லக்னம், ஒன்பதாம் இடத்துல செவ்வாயும் ராகு சேர்ந்துருக்காங்க. அந்த பொண்ணுக்கு செவ்வாய் தோஷம்னு சொல்லி அந்த பகுதியில் இருக்கிற ஒரு மிகப்பெரிய ஜோசியர் இந்த திருமணமே வேணான்னு சொல்லி தவிர்த்துட்டார். அந்த பொண்ணுக்கு வயசு முப்பத்தி அஞ்சு சார். அது ஏதோ ஒரு வரன் வருது, எப்படியாவது கல்யாணம் ஆகி போனா பரவாயில்லன்னு இருந்தா நீங்க உண்மையாலுமே செவ்வாய் தோஷம்னா அந்த செவ்வாய் தோஷத்துக்குரிய விதிமுறைகள் சொல்லுங்க, அதுல ஒன்றும் தப்பே இல்லை. ஆனா ஒன்பதாம் இடத்துல இருக்கக்கூடிய செவ்வாய் போய் எப்படி செவ்வாய் தோஷம் ஏற்படுத்தும்னு எனக்கு தெரியல. நிறைய பேர் அப்படிதான் இருக்காங்க, அறிவாளிகள் இருக்காங்க. அவங்க புள்ள ஜாதகத்தை எடுக்கிறாங்க, பார்த்தோன்னே சார் என் பிள்ளைக்கு ராகு கேது இருக்கு, ராகு கேது இவங்களே கண்டுபிடிச்ச மாதிரி சொல்றாங்க. ராகு கேது இருக்குதான், அதனால என்ன சார் கெடுபலன் நான் கேட்கிறேன். ராகு கேதால என்ன சார் கெடுபலன்? நிறைய விஷயங்கள் வந்து இருக்கு. நீங்க யாரோ ஒருத்தங்க சொல்லியிருக்கிறாங்க ராகு கேதால தோஷம், யாரோ ஒருத்தங்க சொல்லியிருக்காங்க செவ்வாய் கிரகத்தால பிரச்சனை அப்படிங்கிறதுக்காக நம்ம ஒட்டுமொத்தம் குரு தனிச்சு நின்று எத்தனை கா ஜாதகத்தை முடிச்சு விட்டுருக்கிறாரு தெரியுங்களா? சுக்கிரன் எத்தனை ஜாதகத்துல இருந்து மற்ற வேலைகள் பார்த்துருக்கிறாருன்னு தெரியுங்களா உங்களுக்கு? பௌர்ணமி சந்திரன் மிகப்பெரிய யோகம்னு சொல்லிட்டு இருக்கிறோம். அந்த சந்திரன் பௌர்ணமி யோகத்துல பிறந்தவங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கை எப்படி இருக்குன்னு தெரியுங்களா? இந்த கிரகங்கள்லாம் சுப கிரகங்கள் சொல்லி நம்ம வந்து பூஜிக்கிறோம் சார். ஆனா இந்த கிரகங்கள்ட்ட எவ்வளவு பிரச்சனை இருக்கு தெரியுங்களா? அதனால முழுமையான ஜோதிடம் தெரிஞ்சவங்க, அனுபவம் ஒரு இருபத்தஞ்சு முப்பது வருடமாவது ஜோதிடம் அனுபவம் இருக்கிறவங்ககிட்ட தயவு செய்து உங்களுடைய மகனுடைய ஜாதகத்தையோ உங்களுடைய மகளுடைய ஜாதகத்தையோ பாருங்க. அப்படின்னா தான் அவங்க வாழ்க்கையில ஒரு நல்லது நடக்கும். சரி, புரியுதுங்களா? இது வந்து ஒரு விழிப்புணர்வுக்காக நான் போடப்பட்ட ஒரு வீடியோ தான். உண்மையாலுமே செவ்வாய் தோஷம் அப்படின்னா இல்லவே இல்லை, ராகுகேது தோஷம் அதுவும் இல்லவே இல்லை. இப்போ புதுசாக மாந்தி தோஷம் வரும், மாந்திக்கு அப்புறம் இன்னும் ஒரு ஒரு தோஷமா கொண்டு வந்து கொண்டு வந்து உள்ள அப்படியே உள்ள போட்டு விட்டுருவோம். இதுக்கும் அதுக்கும் சம்பந்தமே இல்லை சார்.
ஒருத்தருக்கு லக்னமும் லக்னாதிபதி ஏழாம் இடம் ஏழாம் இடம் ஏழாம் அதிபதி லக்னத்துக்கு லக்னாதிபதியும் ஏழாம் அதிபதியும் கூடி ஒன்று அஞ்சு ஒன்பதாம் பாவத்துல இருந்தாலும் ஒன்று நாலு ஏழு பத்து பாவத்துல இருந்தாலும் அவங்க கணவன் மனைவி இடையில நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கோட வாழ்க்கை போகும் சார். அவங்க எந்த வகையிலும் பாதிப்பு அடைய மாட்டாங்க. முதல்ல நல்ல நம்ம முதல்ல நல்ல விஷயங்களை முதல்ல தெரிஞ்சுக்கணும், புரியுதுங்களா? அப்பனாதான் நமக்கு நல்ல விஷயங்கள் கண்ணில் தென்படும். செவ்வாய்ங்கிற ஒரு கிரகத்தால் மட்டும் ஒரு மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்த முடியாது அப்படின்னு சொல்லி இந்த வீடியோ பதிவை இந்த அளவில் நிறைவு செய்கிறேன். நம்மக்கிட்ட ஜோதிடம் பார்க்கணும்னு நினைக்கிறவங்க ஒரு கேள்வி ரெண்டு கேள்விக்கு ஐநூற்றி அஞ்சு ரூபாய் கட்டணம் இந்த ஜிபே நம்பரில் போட்டு விட்டு பாருங்க. அதே மாதிரி முழு ஜாதகம் பார்க்கணும்னு நினைக்கிறவங்க ஆயிரத்தி பத்து போடுங்க. தினசரி காலையில் ஒன்பது மணிலேருந்து பத்து மணிக்குள்ளார யாருக்கு பணம் போறீங்களோ அவர்களுக்கு மட்டும்தான் அன்றைய தேதியில் அப்பாயின்மெண்ட் வழங்கப்படும் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.